கை மரத்து போது கையை மடக்க முடியல, சிலவங்க இப்படி விரல்ல இப்படி கோச்சி போயிடும்.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதில் கை வைங்க சார், பெருசு கை.
ஆ. ஆ. யோ. இல்லங்க, இது வந்து இவரு.
ஏன் சார்?
இல்ல.
சார் ஏன் சார்? ஒன்றும் இல்லை சார்.
இல்ல, சாக்கடிக்கிறீங்க, வேணாம், எனக்கு செட் ஆகாதுங்க.
சார் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல இல்ல சார், அது மட்டும் நீங்க வாங்க, வாங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, உட்காருங்க உட்காருங்க, பரவாயில்ல. நீங்க எதுக்கு?
இது வந்து கை மருத்துவ போகிற கையை சர்க்குலேஷன் கம்மியாக வருது.
ஆ ஆ.
இந்த ப்ராப்ளத்துக்கு தான் இது நம்ம கொடுப்பாங்க.
Okay sir.
அவர்கிட்ட கேளுங்க சார் எப்படி இருக்குன்னு.
சார் எப்படி இருக்கு?
இந்த கையில் எங்கே சர்க்குலேஷன் கம்மியாக இருந்தாலும் ஸ்டக் ஆனாலும் இந்த கையில் பாருங்கள் இழுத்து விட்டுரும்.
ஆ. ம். ஓ.
இதுதான் பண்ணுறது. சிலவங்க தப்பாக நினைக்கிறாங்க கரண்ட் ஷாக் அடிக்கிறாங்க. எந்த கரண்ட் ஷாக் அடிக்கிற ஆளை இப்படி உட்கார முடியுமா?
ஆஹா.
முடியாது.
ஓகே.